வேண்டுகோள், நமது கீராப்பாக்கம் மலைக்கோயிலில் சனி பகவானுக்கு யாகம் நடக்க இருக்கிறது என்றால் தாங்கள் பந்துமித்திர வர்க்கத்தை அனைவரும் சேர்ந்து வந்திருந்து இலவசமாக தங்கள் கையாலேயே சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் சாத்தி அபிஷேகம் செய்து பூஜித்து தாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். தங்களுக்கு ஏதாவது கோரிக்கைகள் இருந்தால் நிவர்த்தியாக என்பது தங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. தாங்களே வந்து நிவர்த்தி செய்து தங்கள் கையாலேயே பூஜை செய்து நெய் எள்ளெண்ணெய் தீப அபிஷேகம் செய்து பூஜை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹோமத்திலும் எள்ளு போடலாம் என்பது இது சிறப்பம்சம்.
டேய் ரோஹித் சட்டுன்னு வர சொல்லு.
ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம்.
நம்ம வருஷம் வருஷம் பெருங்களத்தூர்ல இந்த யாகத்தை பண்ணுவோம்.
கேக்குதா பாருங்க அங்க ஸ்பீக்கர்ல.
சனி பகவான் கோயில் கட்டி அந்த யாகத்தை நாம இங்க கொண்டு வந்தோம். இந்த விழாவுக்கு ஏறக்குறைய 30,000லேருந்து 40,000 பேர் வருவாங்க. அன்னதானம் வந்து காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்து 4 மணி வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கும். அது முடிஞ்ச உடனே சத்யநாராயண பூஜை நடக்கும். பெருங்களத்தூர்ல இப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்தது. மக்களுக்கு இலவசமாக இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கான யாகம் இது. பொதுவாக வந்து
நான் ஒரு ஒரு திரி போட்டா போதும்.
எல்லா யாகத்தையும் வந்து ஃப்ரீயாக பண்ணுவாங்க. சனி பகவானுக்குரிய யாகத்தை வந்து யாரும் எடுத்து பண்ண மாட்டாங்க. அது ரொம்ப ஆபத்தானது. ஆனால் நாங்கள் வந்து இந்த யாகத்தை எடுத்து 10-15 வருஷமாக, 17 வருஷமா, 17 வருஷமாக நான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். இந்த யாகத்தினுடைய சிறப்பம்சமே என்னென்னா, யாரெல்லாம் சனி தோஷத்தில் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க வெளியில் போய் 25,000 50,000 கொடுத்து ஏமாந்துடுறாங்க. அப்படி எந்த விதமான ஏமாற்றமும் இல்லாமல் உங்கள் கையாலேயே நீங்கள் எள்ளு வன்னி குச்சியை எடுத்து இந்த புனித குண்டத்தில் உங்கள் தலையை சுற்றி போட்டு தோஷ நிவர்த்தி பெற்றுக்கொள்ளலாம். இப்போ எல்லாம் சொல்கிறாங்க கங்கையில் குளிச்சா பாவம் போயிடும் அப்படின்னு. கங்கையில் குளிச்சா பாவம் போயிடுமா அப்படின்னு கேட்டால் யாருக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறதோ அவங்களுக்கு பாவம் போகும். நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு பாவம் போகாது. அந்த நம்பிக்கை நமக்கு சனி தோஷம் விலகிடும், அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் நிச்சயமான பரிகாரம் வந்து கிடைக்கும். இந்த யாகத்தை வந்து நாங்கள் பண்ணோம். நான், ஸ்ரீதர், ஆறுமுக சார் இருக்கார், ஆறுமுக சார், வேணுகோபால். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த யாகம் வந்து எங்கள் வாழ்க்கையை மாற்றுச்சு. ஏன்னா நாங்கள் யாகத்தை ஆரம்பிக்கிற அன்னைக்கு நாங்கள் பெருங்குளத்தூரில் யாருன்னே தெரியாத ஒரு ஆளாக தான் இருந்தோம். யாகம் காலையில் ஆரம்பித்தப்ப அந்த ஊர்க்காரங்களுக்கு யாரும் தெரியாது. யாகம் முடிஞ்ச அன்னைக்கு வந்து சாயந்தரம் ஒன் ஆஃப் the VIP நாங்கள்
ஏத்திடுங்க.
ஆ சரி அம்மா. கொடுங்க.
அளவுக்கு சனி பகவான் மாற்றினாரு. யாகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நாங்கள் சங்கல்பத்தை உட்கார்றோம். இந்த சங்கல்பம் அப்படிங்கிறது இந்த பொதுமக்களை, என்னுடைய வாசகர்களை, இந்த ஊர் மக்களை நம்முடைய குழந்தையா பாவிச்சு அவங்களுக்கு தோஷ நிவர்த்திக்காக நாங்கள் வந்து நானும் என்னுடைய மனைவியும் இந்த ஆரம்ப சங்கல்பத்தை பண்ணுறோம். ஆரம்ப சங்கல்பத்தை பண்ணுறோம். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து எள் இருக்குது, இங்கே கொஞ்சம் எள் வாங்கிக்கோங்க. வன்னிக்கு சமைத்து இருக்குது, ஒரு வன்னி சமைத்து எடுத்துக்கோங்க. ஒரு குண்டம், ஒரு புனிதமான குண்டம். முதல்ல வந்து சங்கல்ப குண்டத்தில் வந்து அதை சேர்த்துருங்க. வந்து நீங்கள் சங்கல்பம் பண்ணி அதை வந்து சேர்த்துருங்க. இந்த புனித குண்டத்தை வந்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து சனி பகவானை வந்து நீங்கள் எண்ணெய், நல்லெண்ணெய் அங்கே அவர் சிரசில் வந்து ஊற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே போயிடக்கூடாது. ஏன்னா சனி பகவானை வணங்கினோம்னா அடுத்தது குருவையோ அல்லது சிவனையோ இல்லைன்னா அம்பாலையோ நம்ம வந்து, அதாவது பெரிய தெய்வங்களை வழிபட்டுட்டு தான் வெளில போகணும். சரிங்களா? ஏன்னா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சனி பாதிப்பு தொடரும்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதனால தான் வந்து சனி பகவானுக்கு பின்னால் சிவன் வச்சுருக்கேன். இதுக்கு பின்னால் வந்து சிவன் இருக்கார். நீங்கள் வந்து சனி பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு சிவனை வந்து வணங்கிட்டு நேராக போங்க. அங்கே நம்முடைய சத்குருவோட கோயில் இருக்குது. சத்குருவை வணங்கிட்டு கை கால் அலம்பிட்டு நேராக வந்து வயிறு நிறைய திருப்தியாக சாப்பிட்டுட்டு நீங்கள் கிளம்பலாம். சரிங்களா சார்? இப்போ எங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு 4-5 பேருக்கு நாங்கள் வந்து சால்வை மரியாதை பண்ண போகிறோம்.
ஆஹா, அழகான கலர்.
அழகான கலர்ல, போட்டோ.
அழகான கலர்.
இவங்களால தான் கோயில் உருவாச்சு. இவங்களுக்கு நாம மரியாதை பண்ணல நேற்று.
ராம்டா.
கோயில் வந்து கொஞ்சம் வறட்சி ஆயிடுச்சு, வருமானம் இல்லை. அப்போ அன்னதானம் பண்ணுறதுக்கு நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். அந்த இக்கட்டான நேரத்தில் நம்ம அன்னதான கமிட்டிக்கு தலைவராக பொறுப்பில் வந்தார் அண்ணாச்சி சரவணகுமார் அண்ணாச்சி. இதே பண்ணார். அவருக்கு நாங்கள் செய்யறது ஒரு சின்ன பாபாவோட சாமி பூர்ண ஆயுசோட நிறைய
கைக்கு ஏதாவது பாத்திரம் வேணுமா?
ரொம்ப
அண்ணாச்சி இப்படி பாருங்க எல்லாரையும்.
இங்க பாருங்க.
அது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம்.
गणपतये नमः।
மகா கணபதியே நமக.
சத்குரு சரண அரவிந்தாभ्यां नमः.
சத்குரு சரண அரவிந்த
श्रेयोवसीज आजत् सम्भूतं भूतं चित्रकेतु प्रभाणाभान् सम्भान् ज्योतिष्मागस्तेजस्वानादभग्नस्तपन्नभितपन्न रोचनो रोचमानः शोभनः शोभमानः कल्याणः महागणपतिप्रसादफल सिद्धिरस्तु.
ரெண்டு பேரும் மாலை பிடிச்சி போட்டோ எடுக்கிறதா எடுத்துருங்க. மாலை பிடிச்சி.
सत्यमापः सर्वा देवता आपो भूर्भुवस्सु परापवो ममे वरुणश्रुतिहममध्याधिपतिं वरुणं ध्यायामि वरुणमावाहयामि वरुणस्येदमासनं वरुणाय नमः। समस्तोपचारान् समर्पयामि। आसत्तेन तथा वर्तमानो निवेशयन्नमकं प्रत्यञ्च हिरण्यतेन सवितारथेन देवोजादिभुवना विपश्यन् अग्निदूतं प्रणीमहे होतारं विश्ववेदसम् अस्य यज्ञस्य सुकृतं विद्महे महासेनाय स्वाहा। तत्पुरुषाय विद्महे महासेनाय धीमहि तन्नः षण्मुखः प्रचोदयात् स्वाहा। तत्पुरुषाय विद्महे महासेनाय धीमहि तन्नः षण्मुखः
தயங்கி பின்னாடி போகலாம். சொல்லுங்க, அவர் வந்திருக்காரா வரல சொல்லுங்க.
महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महालक्ष्म्या इदं नमः।
சூப்பர் சொல்லு.
தங்களுடைய குழந்தைகள் கல்யாணிக்காக, காயத்ரிக்காக, இவர்களுடைய குடும்பத்திற்காக, உறவினர்களுக்காக நாங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்கிறோம். இந்த குடும்பத்தை மனமாற ஆசீர்வதிக்கிறோம். இவர்களுக்கு எல்லா மேன்மைகளும் உண்டாவதாக. இவர்கள் அனைவருக்கும் தேக ஆரோக்கியம் சித்தியாவதாக. இவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை அளித்து இவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துமாறு வேண்டிக் கொள்கிறோம். சமர்த்த சத்குருவே தங்களுடைய குழந்தை தேஜஸ்ரீக்காக பிரார்த்தனை செய்கிறோம். இந்த குழந்தையை ஆசீர்வதிக்கிறோம். அதி சீக்கிரமே இந்த குழந்தையின் வாய் திறக்கப்படுவதாக, நாக்கு கட்டவிழ்வதாக.
கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா அப்படியே ஓடிடுறேன். சரம், கொஞ்சம் வழி விடுங்க, அப்படியே ஓடிடுறேன்.
மிக விரைவில் இந்த குழந்தைக்கு பேச்சு வருவதாக.
இல்லை இல்லை, அங்கெல்லாம் வாங்கிக்கிறாங்க.
குருஜி, குருஜி, பையன் 11வது படிக்கிறான் குருஜி. ஆனால் வந்து எவ்வளோ போடுறானோ அதுக்கு தகுந்தாப்புல மார்க்கு எதுவுமே வரமாட்டேங்குது குருஜி. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் உழைப்புக்கு ஏற்ற கூலி வரமாட்டேங்குது.
சரி,
ஸ்ரீஹரிக்கு.
சமர்த்த சத்குருவே தங்களுடைய குழந்தைகள் பாண்டிக்காக, அனிதாவுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். இந்த தம்பதியரை ஆசீர்வதிக்கிறோம். இவர்களுடைய ராகு கேது மற்றும் பித்ரு தோஷங்கள் முற்றிலுமாக நிவர்த்தியாக வேண்டிக் கொள்கிறோம். தங்களுடைய திருவருளால் இவர்களுக்கு தோஷ நிவர்த்தி உண்டாகி புத்திர பாக்கியம் சம்பவிக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்கிறோம். இந்த தம்பதியருக்கு நாங்கள் பிரார்த்தனை செய்து அளிக்கிற கனிகளும் உதியும் குழந்தைகளாக மாறுவதாக.
ததாஸ்து. ஜெய் ஸ்ரீராம்.
இந்த குழந்தை படிக்கிற எல்லா விஷயங்களும் மனதில் பதிய அனுகிரகம் செய்வீராக. இந்த குழந்தையோடு இருந்து இந்த குழந்தைக்கு நினைவாற்றலை வளர்த்து தருவீராக. அதி உன்னதமான நிலைமைக்கு இந்த குழந்தையை அழைத்து செல்ல வேண்டும் என பிரார்த்தனை செய்கிறோம்.
பிரார்த்தனை செய்கிறோம். ததாஸ்து.
ஜெய் சாய்ராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் சாய்ராம். சமர்த்த சத்குருவே, தங்களுடைய குழந்தை நர்மதாவுக்காக நாங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்கிறோம். தங்களுடைய திருவருளால் இந்த குழந்தைக்கு சுகப்பிரசவம் உண்டாக வேண்டும் என வேண்டிக் கொள்கிறோம். தங்களுடைய புதியும் புதி கலந்த தீர்த்தமும் இந்த குழந்தைக்கு சுகப்பிரசவத்தை உண்டாக்குவதாக.
தங்களுடைய குழந்தை பசுபதிக்காக நாங்கள் அனைவரும் தங்களுடைய திருவடிகளில் அமர்ந்து பிரார்த்தனை செய்கிறோம். இவருக்கு நோய் நிவாரணம் உண்டாக வேண்டும் என ஆசீர்வதித்து பிரார்த்தனை செய்கிறோம். இவ்வாறு இங்கு வந்துள்ள ஒவ்வொருவருடைய தேக நலனுக்காகவும் பிரார்த்தனை செய்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நோயில்லா தேகத்தை தந்தருளி அனுகிரகம் செய்வீராக. ததாஸ்து. ஜெய் சாய்.
அதாவது என்னென்னா, பாபா வேண்டிக்கிட்டா அற்புதத்தை வந்து கண்டிப்பாக பண்ணுவார். எனக்கு குழந்தையே இல்லை அந்த மாதிரி ஃபீலிங்கே இருக்குது. ஏற்ற காலத்தில் வந்து கொடுப்பார். அதுவும் அவர் கொடுக்குற குழந்தைங்க எல்லாமே பயங்கர பிரில்லியண்ட்டாக இருக்கும். பாபாவோட நீங்கள் எந்த குழந்தைங்க வச்சுக்கோங்களேன், எந்த பொண்ணு கூட கை இப்படி ஆட்டுது, செம பிரில்லியண்ட்டாக இருக்குது அந்த குழந்தைங்கள்லாம் வந்து. அது பார்க்குறதுக்கே வந்து சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா சார்? ஏன்னா எனக்கு சாய்லட்சுமி பிறந்தா, இப்போ ஐயர் வைதிகம் பண்ணுறாருல, அவங்க தங்கச்சிக்கு வந்து இங்கே தான் குழந்தை பிறந்தது. அது ஒரு 13-14 வருஷத்துக்கு அப்புறம் சாய்லட்சுமி அவர் ரொம்ப டாப்பில் போகிறா அவ படிக்கல. அது சாய்நாத் வர்ஷா, இது மாதிரி நிறைய குழந்தைங்க இருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு ப்ளஸ் பண்ணி தரேன், இதை மறக்காமல் சாப்பிடுங்க.